ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பகுதி ஒன்று, போதனை எண் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, போதனை நாள் ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை. பிரவர்த்தி எத்தகையதாயினும் பந்தம் தரக்கூடியதே. நிவர்த்தி அகங்காரியுடன் சேராமல் இருக்கும் முயற்சி அபியாசம் என்றும் சொல்லுவர். முயற்சி வேண்டாமா என்று கேட்பர். வேண்டும். ஜீவபாவம் அழிய சத்துவத்தில் நிலை பெற முயற்சி வேண்டும். பிரவர்த்தி ஆசையின் வெளித்தோற்றமே. நிவர்த்தி ஆசைக்கு காரணமான சங்கல்பம் உதிக்காமல் கவனித்தலே. ஆசை என்பது இருக்கும் சௌகரியம் ஓங்கி வளர வேண்டும் என்றும் மற்றவர்களுக்கு சௌகரியம் குறைந்தாலும் கவலை இல்லை என்ற பாவனையே. கூடுதல் சௌகரியம் வேண்டும் என்பதே பிரவர்த்திக்கு ஏது. அதனால் ஜீவபாவம் ஒழிய சத்துவத்தில் நிலைபெறச் செய்யும் முயற்சி பிரவர்த்தி அன்று, நிவர்த்தியே. பந்தம் தராது. சாஸ்திரங்களில் இதை அபியாசம் என்பர். சாதனை என்பதும் ஒக்கும். ஓம்.